இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் தாங்க. பட்டாணி வச்சு ஒரு பட்டாணி பிரியாணியும் அதோட உருளைக்கிழங்கு mushroom வறுவலும் தாங்க. வாங்க பண்ணிடலாம். ஒரே குக்கர்லேயே வேலையாகிடும். நம்ம இதுக்கு அரைக்க வேண்டாம், வெறும் தாளிதம் பண்ணி போட்டா விட்டாவே போதும், ஈஸியாகவே பண்ணிடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேங்க. பட்டாணி ஒரு கை பட்டாணி எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்றரை தக்காளி நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகா, புதினா இதுலேயே நறுக்கியிருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் தாளிதம் பண்ணியிருக்கேன். இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக அரைக்காமல் ஈஸியாக பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு விழுது மட்டும்தான் அரைச்ச விழுது, வீட்டிலேயே அரைச்சது. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். தக்காளி சேர்த்துருக்கேன். நான் சீரக சம்பாவில் தாங்க நான் பண்ண போகிறேன். சீரக சம்பா பட்டாணி biryani தான் பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி வதங்கட்டும். இப்போது பட்டாணி சேர்த்துக்கலாம். வேக வைக்காத பட்டாணி, புதினா வந்து நறுக்கியிருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு விழுது. உருளைக்கிழங்கு mushroom வறுவலுக்கு உருளைக்கிழங்கு, mushroom, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் மொத்தமாக குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது கடாயில் போட்டு நம்ம வறுத்து அரை ஸ்பூன் தனியா பொடி, ஒரே ஸ்பூனு காஷ்மீர் சில்லி, பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். இறக்கி விட்டு நல்லா இந்த பச்சை வாடை போக வதக்கி கொடுப்போம். இப்போது எடுத்து வச்ச ஒரு கப் ரைஸையும் சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். பார்த்திங்கன்னா நான் இந்த கப்பில் தாங்க அரிசி எடுத்தேன். அதனால் ரெண்டு கப் தண்ணி, ஒன்று ரெண்டு. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடிடலாம். இந்த பக்கம் பேபி uralai mushroom வறுவலுங்க. இதுக்கு நான் வந்து வெங்காயம், தக்காளி, பேபி uralai, mushroom, குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துட்டு வறுக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக வறுவல் முடிஞ்சிடும். எல்லாமே அதோட மிங்கிள் ஆகிடும். கலந்து விட்டுடலாம். இது வறுபடட்டும், அதுவும் வெந்துட்டுருக்கு, பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி கொடுப்போம்.
நல்லா வதங்கிட்டு இப்போ குக்கரில் வேக வச்சதால தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கலந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்குல மசாலா மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு வறுத்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நான் அருமையாக biryani ரெடி ஆகிடுது. பட்டாணி biryani ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா கலரி கொடுத்துருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக சீரக சம்பாவில் பண்ணும்போது ருசியும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அருமையான சீரக சம்பா பட்டாணி biryani ரெடி ஆகிடுது. உருளைக்கிழங்கு mushroom கிரேவியும் ரெடி ஆகிடுது. இன்றைக்கி லன்ச் மெனு அதுதாங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் கரெக்டான காரத்தோட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.